நீங்கள் கேட்க இருப்பது திருமதி பவளசங்கரி அவர்கள் எழுதிய வெண்ணிலவில் ஒரு கருமுகில். itsdiff enterainment மற்றும் Tamil Audio Books .comஇற்காக வாசிப்பவர் உமா மகேஸ்வரி. அத்தியாயம் 1. பருவ காலங்களின் மாற்றங்கள் மனித மனங்களிலும் பலவித பரிமாணங்களை ஏற்படுத்திக் கொண்டிருப்பதும் இயற்கை. குளிர் பிரதேசங்களின் மைனஸ் டிகிரி குளிரோ அல்லது கொளுத்துகிற கோடை வெயிலின் உக்ரமோ எதுவாக இருந்தாலும் அந்த பருவ காலத்திற்கேற்ப உடல் நிலையிலும் மனநிலையிலும் பல மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருப்பதை தவிர்க்க முடியாது. இலையுதிர்காலம் குளிர் ஆரம்பித்துவிட்டது. மரங்களெல்லாம் அழகான செந்நிற இலைகள் தாங்கி புதுப்பெண் போல நாணம் பொங்க நிற்கின்றன. சாலையின் இருமருங்கிலும் உதிர்ந்த இலைகளின் கூட்டம், கொள்ளை அழகு. அதனை சுத்தம் செய்யும் வேக்யூம் கிளீனரின் மாயஜாலங்கள். அன்று காலை படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போதே ஏதோ ஒரு இன்பமான உணர்வு இளமாறனுக்கு. உற்சாக துள்ளலுடன் எழுந்தவன் முதல் நாள் இரவு நண்பனின் பிறந்த நாள் பார்ட்டியில் அடித்த லூட்டியை சற்றே அசை போட்டவன், ஆஹா மணியாகிவிட்டதே, ஏற்கனவே எழுந்ததே லேட்டு, இதில் சோம்பல் வேறையா என்று தன்னையே கன்னத்தில் செல்லமாக தட்டிக்கொண்டு ஓய்வறை நோக்கி ஓடினான். காலை கடன்களை அசுரகதியில் முடித்தவன் வழக்கம் போல பிரெட்டின் மீது ஜெல்லியை பரவவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வைத்து சுருட்டிக்கொண்டு ஆரஞ்சு ஜூஸ் மினி பாட்டில் ஒன்றை கையில் அள்ளிக்கொண்டு அவசரமாக கிளம்பினான். வெளியே ஓடியவன், அடடா வீட்டை பூட்டாமலே வந்துவிட்டோமே, பழக்க தோஷம், எப்பவுமே நண்பன் ராகேஷ் தான் பூட்டுவான், அவன் விடுமுறைக்கு இந்தியா போனதில் இருந்து பல பிரச்சனை, சாப்பாடு கூட ஒழுங்காக கிடைப்பதில்லை, எப்படியோ இந்த சிரமமெல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான். வீட்டில் பெண் பார்க்கும் படலம் நடந்து கொண்டிருக்கிறதே, தனக்கென்று ஒருத்தி வந்துவிட்டால் பிறகு இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஐயா பிறகு ராஜாதான். வீட்டை பூட்டிக் கொண்டிருக்கும் போதே கிர்ரிங் கிர்ரிங் என போன் மணி அழைக்கவும் இந்த நேரத்தில் யாராக இருக்கும்? ஹலோ ஹலோ மாறன், நான் தான்ப்பா. சொல்லுங்கப்பா, இந்த நேரத்துல கூப்பிட்டிருக்கீங்க, தூங்க போகலையாப்பா? மணி ஆயிடுச்சே. இல்லப்பா, உனக்கு மெயில் பண்ணுனே, நீ பார்க்கலையா? ஓ இல்லப்பா, நேத்து ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போனேன், வீட்டுக்கு வர நேரமாகி விட்டது. இனிமேல் ஆபீஸுக்கு போன பிறகுதான் ஓய்வு நேரத்தில் பார்க்க முடியும். ஏதாவது முக்கியமான விஷயமாப்பா? பாரு தெரியும், ஒரு பெண் போட்டோ அனுப்பியிருக்க, ஜாதகம் பொருந்தி இருக்கு, பெண் உனக்கு பிடித்திருந்தால் மேற்கொண்டு பேசலாம் என்றுதான் கூப்பிட்டேன் என்றார். அப்படியாப்பா, சரி நான் பார்த்துவிட்டு சொல்கிறேன், ஆபீஸுக்கு நேரமாகிவிட்டது, பிறகு பேசலாம்ப்பா என்று சொல்லிக்கொண்டே ரிசீவரை வைத்துவிட்டு பரபரவென வீட்டை பூட்டிவிட்டு கிளம்பி ஓடினான் உல்லாச ஊர்தியை நோக்கி.
காரில் பயணம் செய்யும் போதுதான், அடடா, பெண் எப்படி இருப்பாள், எங்கு இருக்கிறாள், என்ன செய்கிறாள் என்ற அடிப்படை கேள்வி கூட கேட்காமல் விட்டுவிட்டேனே. என்னோட முக்கியமான கண்டிஷனான பெண்ணிற்கு பாடத் தெரியுமாங்கிறதையாவது கேட்டிருக்கலாமோ? அலுவலகத்தில் நுழைந்தவுடன் பக்கத்து சீட் ரம்யா, என்ன மாறன் இன்னைக்கு லேட்டு, கிளையண்ட் மீட்டிங் உனக்காக தான் வெயிட்டிங், சீக்கிரம் வா போகலாம் என்றாள். அவளும் நம் தமிழ் திருநாட்டிலிருந்து வந்தவள்தான். தன்னுடைய அழகால் அமெரிக்காவையே கலக்கிக் கொண்டிருக்கிற 50 kg Taj Mahal. Project நிறைவேற்றி அனுப்புதல் தாமதமானதால் கிளையண்ட் காய்ச்சி எடுத்து விட்டான். மீட்டிங் முடியவே வெகு நேரமாகிவிட்டது. மதிய உணவையும் முடித்து மற்ற வேலையில் மூழ்கவும் அனைத்தும் மறந்துவிட்டது. மாலை வீடு நோக்கி வரும் வழியில்தான் அப்பா அனுப்பிய பெண்ணின் போட்டோ குறித்து நினைவு வந்தது. சற்றே லேசான படபடப்பு. தன் கற்பனை கனவு கண்ணியின் நிழல் உருவம் மனதில் நிழலாடத்தான் செய்தது. இதோடு 10வது போட்டோ என்று நினைக்கிறேன். அப்பா இவ்வளவு பொறுமையாக கோபப்படாமல் செய்யும் ஒரே காரியம் இதுவாகத்தான் இருக்கும். எப்படியோ தன் மனதிற்கு பிடித்த மகாராணி வரும் வரையில் காத்திருப்பது என்பதில் மட்டும் எந்த மாற்றமும் இல்லை. அது ஆண்டுகள் எவ்வளவு ஆனாலும் சரி. வீட்டின் உள்ளே நுழையும் போதே தொலைபேசி சினுங்கிக் கொண்டிருந்தது. ஒருவேளை அப்பாவாக இருக்குமோ என்று நினைத்து கொண்டே ரிசீவரை எடுக்கப் போனவன் சட்டென பின்வாங்கியதன் காரணம் என்னை தாலாட்ட வருவாளோ என்ற செல்பேசியின் கொஞ்சல்தான். தன்னை எறியாமல் கை அந்த செல்பேசியை வருடத் தொடங்கியது. மறுமுனையில் அன்புமணி தன் நண்பன். என்னடா மச்சி, சஞ்சுவோட பர்த்டே பார்ட்டியை மறந்துட்டியா? ஏற்கனவே லேட், எல்லோரும் வெயிட்டிங், வா சீக்கிரம். அடடா, மறந்தே போயிட்டனே, இதோ வர ஒரு 10 நிமிடத்தில் கிளம்பி விடுகிறேன் என்று சொல்லி முடித்து சினுங்கிக் கொண்டிருந்த தொலைபேசியை எடுக்கப் போனவன் அது அமைதியாக அடங்கிப் போனதை பார்த்து, சரி, ஏதாவது மார்க்கெட்டிங் காலாக இருக்கும் என்று சமாதானம் சொல்லிக்கொண்டு பார்ட்டிக்கு கிளம்பத் தயாரானான். வழக்கம் போல பார்ட்டியில் நண்பர்களுடன் செம அரட்டை, விருந்து என்று பொழுது போனதே தெரியவில்லை. தூக்கம் கண்ணை சுழற்ற ஆரம்பித்த போதுதான் மணிக்கட்டை திரும்பி பார்த்தவன், அடடே, மணி 1ஆகிவிட்டது, நான் கிளம்புறேன்பா, நாளை வேறு 8 மணிக்கே கிளையண்ட் மீட்டிங் இருக்கும், லேட்டா போனா அண்ணாச்சி எகுருவான், நான் வரேன் என்று சொல்லிக்கொண்டே ஷூ, ஜாக்கெட், தலைக்கு குரங்கு குல்லா எல்லாம் போட்டுக்கொண்டு தயாரானான்.
நவம்பர் மாத குளிர் கொஞ்சம் அதிகம்தான். குடுகுடுவென ஓடிப்போய் காரில் ஏறி அமர்ந்து ஹீட்டர் போட்டாலும் சூடு பிடித்து குளிர் குறைவதற்குள் பல்லெல்லாம் டைப்படிக்க ஆரம்பித்துவிடும். வீட்டுக்கு வரும் வழியில்தான் அப்பா சொன்ன விஷயம், பெண் போட்டோ அனுப்பியது நினைவிற்கு வந்தது. வீட்டிற்கு போனவுடன் முதல் வேலையாக பார்க்க வேண்டும். நாளை அப்பா போன் செய்வதற்குள் பார்த்துவிட வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த பெண்ணாவது நமக்கு பிடித்த மாதிரி அமைய வேண்டுமே என்று ஆதங்கமாகவும் இருந்தது. தனிமை அவனை பல விதங்களிலும் பாடாய்படுத்துவதிலிருந்து தப்பிக்கும் ஓர் உபாயம் அதைத் தவிர வேறு இல்லையே. வீட்டில் நுழைந்தவுடன் முதல் வேலையாக லேப்டாப்பை எடுத்து வைத்தான். வந்த தூக்கமெல்லாம் எங்கோ ஓடி ஒளிந்து கொண்டது. அப்பா அனுப்பிய போட்டோ மேட்டர் நினைவுக்கு வந்தது. சரி, இப்ப பார்த்துவிட்டுதான் மறுவேலை என்று முடிவு செய்தவன் பரபரவென இயங்க ஆரம்பித்தான். மெயில் பெட்டி குப்பை தொட்டியாக குவிந்து கிடந்தது. இந்த ஞாயிற்றுக்கிழமையாவது இதை சுத்தம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டான். ஒரு வழியாக அப்பா அனுப்பிய மெயிலை கண்டுபிடித்து எடுத்துவிட்டான். ஓபன் ஆகிக் கொண்டிருக்கிறது. ஒரு நொடி தன் கண்களையே அவனால் நம்ப முடியவில்லை. வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். தூக்கம் தொலைந்த இரவானது மாறனுக்கு. அடுத்த நாள் ஆபீஸில் சென்று சிஸ்டம் லாகின் செய்தவுடன் முதல் வேலையாக அந்த போட்டோவை மீண்டும் ஓபன் செய்தான். ஓபன் ஆகும் நேரம் கூட காத்திருக்க முடியாத அவஸ்தையில் மாறன். ஹேய், யாருப்பா இந்த அப்சரஸ்? ஆள் சூப்பரா இருக்கா என்றாள் ரம்யா. அட நீயா? போச்சடா, உன் கண்ல பட்டுடுத்தா வேற வினையே வேண்டாமே. ஏய் சொல்லுப்பா, எல்லாம் முடிவாயிடுத்தா? இவதான் உன்னோட கனவு கன்னியா? நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் இவதான் என் கனவு கன்னி என்று சொல்ல மனம் துடித்தாலும் ஏதோ தயக்கம், இன்னவென்று புரியாத ஒரு தடுமாற்றம். ரம்யா திரும்ப திரும்ப ஏதோ கேட்டுக்கொண்டே இருக்கவும் சுயநினைவிற்கு வந்தவனுக்கு அடுத்த இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது அவளுடைய பயோடேட்டா. அவளும் கணினித்துறை வல்லுனர் மற்றும் ஒரு நல்ல ஓவியக்கலை நிபுணர். இது எல்லாவற்றிற்கும் மேலாக அவளும் இப்போது இதே அமெரிக்காவில் தான் இருக்கும் நியூ ஜெர்சியிலிருந்து 4 மணி நேர பயணத்தில் இருக்கக்கூடிய தலைநகரான வாஷிங்டன் டிசியில் இருக்கிறாள். ஆஹா, இதெல்லாம் கூட நடக்குமா? மாறனுக்கு தலைக்கால் புரியவில்லை. தான் நினைத்தது போல தனக்கு ஒரு தேவதை கிடைக்கப் போகிறாளோ என்று பேராச்சரியமாக இருந்தது. இப்போது என்ன செய்து கொண்டிருப்பாள்? ஒருவேளை அவளும் தன்னை நினைத்து கொண்டிருக்கலாமோ? அந்த நினைவே உள்ளம் குளிரச் செய்தது.
நான் ஏன் அவளை போய் சர்ப்ரைஸாக நேரில் சென்று சந்திக்க கூடாது? அப்பாவிடம் கேட்டு பார்க்கலாமா? இதை போய் எப்படி அப்பாவிடம் கேட்பது? எதற்கும் அப்பாவிடம் பேசி பார்க்கலாம். என்ன இது, கள்ளத்தனம் புக ஆரம்பிக்கிறதே. இது பற்றி யோசிக்கும் போதே லேசான ஒரு புன்னகை நெளிந்தது. அதை கவனித்துவிட்ட ரம்யா, என்னப்பா கனவு காண ஆரம்பிச்சாச்சா? என்ன தேவதைகள் புடைசூழ உன் கனவு இளவரசி காற்றில் மிதந்து வராங்களோ? போப்பா, போய் நேர போய் பார்த்துட்டு வருவியா? இப்படி கனவு கண்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. மாலை வீட்டிற்கு போனதும் அப்பாவிடம் பேச முயன்றான். ஆனால் பணிப்பெண் மூலமாக அப்பாவும் அம்மாவும் குலதெய்வ கோவிலுக்கு சென்றிருக்கும் செய்திதான் கிடைத்தது. அந்த கோவில் இருக்கும் இடம் ஒரு குக்கிராமம். ஆதலால் போன் சிக்னல் கிடைக்காது. அதனால் அப்பா அம்மா வரும் வரை காத்திருக்கத்தான் வேண்டும். அங்கு ஒரு பழைய பரம்பரை சொத்து விற்பது சம்பந்தமாக 2 அல்லது 3 நாட்கள் கூட ஆகலாம் என்று வேறு அந்த பணிப்பெண் சொன்னதால் அடுத்த நாள் விடுமுறை என்பதால் வாஷிங்டன் சென்று அந்த பெண்ணை பார்த்து வருவது என்று அவன் எடுத்த முடிவு எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதை அவன் அப்போது உணர்ந்திருக்கவில்லை.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.